இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம். கடுகும் வெந்தயமும் வெடித்தோடனே சின்ன வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். சின்ன வெங்காயம் வதங்கினோடனே நம்ம தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது நல்லா வதங்கணும். அப்படியே சிம்மில் வச்சு வதக்க விடணும். நம்ம புளி ஊற வச்சுருக்கோம். புளியை நல்லா கரைக்கணும்.
புளியை நல்லா கரைச்சிட்டு அதனோட சக்கையை ஃபுல்லாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடணும். ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துட்டு தக்காளி நல்லா வதங்கினோடனே இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சுருந்த புளி தண்ணியை ஊற்றணும். இப்போ நல்லா கொதி வரணும். இப்போ புளி தண்ணி நல்லா கொதிக்குது. அப்போ நம்ம உப்பை ஆட் பண்ணிடணும். உப்பை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் மல்லிப்பொடி. இப்போ குழம்பு நல்லா கெட்டியாக கொதிச்சு வரணும். குழம்பு நல்லா கெட்டியாக கொதி இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். கொ குழம்பு வந்து வற்றணும். கொஞ்சம் வற்றினோடனே ஃபைனலாக மீன் போடணும். இப்போ குழம்பு நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம மீன் போடலாம்.
ஃபைனலாக மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.